ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome to our channel. இப்போது நான் ரீசெண்டாக பெங்களூர் விசிட் பண்ணியிருந்தேன். அதோட எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னுடைய மூணாவது அண்ணன் பெங்களூரில் தான் இருக்கான். ரொம்ப நாளாகவே வீட்டுக்கு வாடா வாடான்னு கூப்பிட்டுட்டே இருந்தான். ஏகப்பல ரீசன்கள் சொல்லி நான் போகவே இல்லை. ஒரு வழியாக இந்த டைம் பிளான் போட்டு நான் வந்து பெங்களூர் போயிட்டேன். சேலம் டு பெங்களூர் நைட் ட்ராவல் தான் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் போகிறதுனால ரொம்ப பதட்டமாகவும் இருந்தது. இந்த வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு போகிறதுனால நான் வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் நான் கொடுக்கல. அதனால வீடியோஸ் எதுவுமே எடுக்கலை. நைட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்தாச்சு. நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் எழுந்துச்சி பார்க்குறப்ப தான் தெரியுது பெங்களூரோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது. ஒரு மிஷின் வாழ்க்கை மாதிரி இருக்குது. சந்து பொந்து எல்லாம் ஒரே அப்பார்ட்மெண்ட்டாக இருக்குது. அப்படி பார்க்கவே கொஞ்சம் இவ்வளோ பிஸியான லைஃப் ஸ்டைலாக அப்படி தான் தோணுச்சு. காலையில் நல்லா ஸ்ட்ராங்காக காஃபி குடிச்சிட்டு நானும் சாயும் கொஞ்சம் நேரம் கிரிக்கெட் விளாண்டோம். அதுக்கப்புறம் அவன் மடியில் உட்காந்துட்டு ஏகப்பட்ட கேள்வி கேட்டுட்டு இருந்தான். அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் அண்ணியும் சூடாக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துட்டா. இத்தனை வருஷம் எங்கள் அண்ணி கல்யாணம் ஆகி வந்து நிறைய வருஷம் ஆயிட்டு, ஆனால் இப்போ தான் அவள் ஃபர்ஸ்ட் டைம் சமைச்சு கொடுத்து நான் சாப்பிட்றேன். அதனாலேயே பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருந்தா. நானும் சாயும் சண்டை போட்டுக்கிட்டே அதையும் ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஹைப்பர் மார்க்கெட் போகலாம் அப்படின்ட்டு 3 பேருமே கிளம்பிட்டோம். சாய் வந்து அந்த கடையில் ரெகுலர் கஸ்டமர் போல். சாய் வாங்க அப்படின்னு அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ்லாம் சொல்கிற அளவுக்கு சாய் ரொம்ப ஃபெமிலியர் ஆகிட்டான் போல். கறி மீனுன்னு வாங்கணும்ல, நாத்தனார் வந்திருக்கோம்ல, அதனால கொஞ்சம் கவனிப்பு அதிகமாக இருந்தது. கறி மீன் வாங்குறதுக்கு தான் ஹைப்பர் மார்க்கெட்டே நாங்கள் போயிருந்தோம். போயிட்டு அங்கே ப்ரான் மட்டும் வாங்கியிருந்தோம். சிக்கன் அங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மற்ற மீட்டு தான் இருந்தது. அதனால சரி சிக்கன் மட்டும் வேறு ஷாப்பில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் சாயும் கடையை ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தோம். அந்த கடையில் அவ்வளோ திங்ஸு, பெரிய டிமார்ட்டே உள்ளே வச்ச மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சாய் ரெகுலராக அவன் போகிற செக்ஷனை ஃபுல்லாக கரெக்டாக போனான். போய் அவன் பின்னாடியே நானும் போய்கிட்டே இருந்தேன்னா அண்ணியை வாங்கிட்டு பில் போட்டுட்டாங்க. ஆனால் சாய்க்குட்டி இருந்துட்டு, ஐத்தே வா நான் உன்னை கூட்டு போகிறேன் உள்ளே சுற்றி காமிக்க அப்படின்ட்டு என் கையை பிடிச்சிட்டு நண்டு அவ்வளோ அழகாக கூட்டு போகுது. அத்தை அத்தை அத்தைன்னு வாய்க்கு 300 வாட்டி சொல்லிட்டு அவ்வளோ அழகாக கூட்டு போனான். அதுக்கப்புறம் அங்கே ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தோம்மா நானும் சாயும். அதுக்குள்ளே அண்ணி வந்து சூப்பராக சிக்கன் 65 பண்ணி கொடுத்துருந்த ஒரு கிண்ணம் நிறைய எல்லாத்தையும் நானே தின்னு முடிச்சுட்டேன். சாய்க்கு கொஞ்சம் தான் ஊட்டி விட்டேன். அப்புறம் நாங்கள் விளாண்டுக்கிட்டே இருந்தோம். அவங்களும் சூடாக சமைச்சு தயிர் வெங்காயம் முட்டை சிக்கன் 65 நல்லா பாசுமதி அரிசியில் பொழு பொழுன்னு பண்ண சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ப்ரான் தொக்கும் வச்சுட்டு சூப்பராக சர்வ் பண்ணிட்டா. அடிப்பொலியாக இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சீரியஸாக நான் எங்கள் அண்ணிட்ட சொன்னேன், சாப்பிட்ற மாதிரி ஏதாவது பண்ணு, ரொம்பலாம் பண்ணாத அப்படின்னு. ஆனால் அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தா. நானும் நல்லா சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட்டோம். நைட்டு மால் போயிருந்தோம். அந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.